ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, AdSense account வந்து பற்றி எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு முன்னாடி நம்மளோட சப்ஸ்கிரைபரோட AdSense account தான் இது. அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் வச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $22 வந்துச்சு. அதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். யூடியூப்புக்கும் பர்டிகுலராக வந்து AdSenseலேயே வந்து பார்த்தீங்கன்னா டாப்பில் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா $22.73 வந்து அவர் வச்சுருக்காரு. ஆனால் அப்படி வச்சுருந்தோம் ப்ரோ எனக்கு எரர் எரர்னு வருது ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏன் எரர் வருது அப்படின்னு எனக்கு தெரியல ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தார். நீங்கள் என்ன மாதிரி எரர் அப்படிங்கிறத நமக்கு உங்களோட ஜிமெயில் அக்கௌண்ட்டு இதெல்லாம் லாகின் பண்ண கொடுத்தீங்கன்னா தான் தெரியும், இல்லாட்டி தெரியாது அப்படின்னு நானுமே சொல்லியிருந்தேன். அவர் நமக்கு அனுப்பிச்சிருந்தார். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவரோட அக்கௌண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் வந்து $22 இருக்குது. மேலே வந்து டாப்பில் வந்து ஒரு 3 எரர் இருக்குது ப்ரோன்னாரு. அதை நம்ம உள்ளே லாகின் பண்ண உடனே நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா அவரோட யூடியூப் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட் எடுத்திருக்காரு. அந்த யூடியூப் சேனலில் இப்போ AdSense approval இல்லை, எடுத்து விட்டுட்டாங்க. ஏன் எடுத்து விட்டுட்டாங்க அப்படின்னா அவர் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணலை, அதனால எடுத்து விட்டுட்டாங்க. அவர் இன்னுமே அவர் வெரிஃபிகேஷன் பண்ணலங்கிறது வந்து அவருக்கு தெரியல. பர்டிகுலராக நிறைய வீடியோ பார்த்தேங்கிறாரு, எல்லாமே பண்ணேன், ஆனால் எனக்கு எதுவுமே வரல அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை நம்ம இப்போ லாகின் பண்ணி பார்த்துருவோம். இப்போ இனி இது போல் நீங்கள் வெரிஃபை பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வரும். அதாவது நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது கொடுத்தீங்க, ஒரு நேம் கொடுத்துருப்பீங்க, சும்மா எக்ஸாம்பிளாக. இப்போ இந்த அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துரு இதை நம்ம ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிடுவோம். அதாவது அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் கீழே பேமெண்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் பேமெண்ட் இன்ஃபோ அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். நீங்கள் இங்கேருந்தே போகலாம். ஆனால் இங்கேருந்து நம்ம போக வேண்டாம். அதுக்கு முன்னாடி அவர் கொடுத்த டீட்டெயிலாம் கிளியராக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு போவோம். இப்போ அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ்ன்னு இருக்கும். அதில் மேனேஜிங் செட்டிங்ஸ் கிளிக் பண்ணிடலாம். இப்போ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே அவரோட AdSense ID எல்லாமே இங்கே ஷோ ஆகுது. இங்கே வந்து AdSenseோட ப்ரொஃபைல், அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யூனிக் ஐடி, AdSenseல வந்து ஒரு யூனிக் ஐடி மாதிரி இருக்கும். கண்ட்ரி, ரீஜன் இதெல்லாம் ஷோ ஆகுது. இது கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இண்டிவிஜுவல்னு இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நேம்னு இருக்குங்க. இந்த நேம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நேம் கிடையாது. ரெண்டாவது இந்த அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸும் அவர் கிடையாதுன்ட்டார். அதனால் வந்து அவர் வேறு ஒரு அட்ரஸில் இருக்கார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ் வந்து பின் நம்பர் கண்டிப்பாக போயிருக்கும். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசீவ் பண்ணலை. இப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அவரோட பேர் என்னமோ அதை நம்ம இங்கே ஆட் பண்ணிட்டு கீழே வந்து அவரோட அட்ரஸ் வந்து ஆட் பண்ணிடணும். அதை நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட ப்ரைவேசி காரணமாக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த இடத்துல பாஸ் பண்ணிக்கிறேன். இப்போ மேலே வந்து பார்த்திங்கன்னா அவரோட பேர் கொடுத்துட்டோம். அவரோட பேரை கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா அவரோட டீட்டெயில்ஸாக கொடுத்துருங்க. கரெக்டாக அட்ரஸ் கொடுத்துருங்க. அட்ரஸ் இங்கே சேஞ்சே பண்ணி கொடுத்துறாதீங்க. ஃபர்ஸ்ட் லைன்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வீட்டு நம்பரு, உங்களோட தெரு பேரை கொடுத்துருங்க. பக்கத்தில் உள்ள ரெண்டாவது அட்ரஸ் லைன் 2ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட எந்த தாலுக்காவில் வருவீங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல ஃபுல்லாக அட்ரஸாக கொடுத்துருங்க.
அதாவது மேலே வந்து நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க அப்படின்னா, இப்போ ஒரு குடி ஸ்ட்ரீட்டில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரீட்டு பேர், உங்கள் வீட்டு நம்பரு, அந்த குடி ஸ்ட்ரீட் பேர், இதோட நிப்பாட்டிடுங்க. அடுத்து வந்து அந்த எந்த ஏரியாவோ அதை கொடுத்துருங்க. அடுத்து எந்த தாலுக்கா, எந்த தாலுக்காவில் அந்த மாதிரி வருமோ நீங்கள் உங்கள் அட்ரஸில் என்ன ஐடி ப்ரூஃபில் இருக்கோ அதை அப்படியே பார்த்து கொடுத்துருங்க. ஆதார் கார்டில் இருந்தாலும் சரி, ஆதார் கார்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் எடுக்கிறதில்ல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓட்டர் ஐடியில் என்ன இருக்கோ அதை அப்படியே நீங்கள் டேரெக்டாக கொடுத்துருங்க. அதெல்லாம் கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நேமை கொடுத்துட்டேன். கீழே ஃபுல் அட்ரஸை கொடுத்துட்டு நம்ம ஃபோன் நம்பர் இந்த இடத்துல கொடுத்துருங்க. அது பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த ஃபோன் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்சன்ஸ்லேருந்து லெட்ரு வரும், இந்த நம்பருக்கு தான் வரும். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் இந்த நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு அப்புறம் யூஎஸ் டேக்ஸி இன்ஃபர்மேஷனாக ஃபில் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் தேவையில்லை. இப்போதைக்கு நீங்கள் எதுவும் பண்ண வேணாம் இந்த இடத்துல. இப்போ நம்ம அட்ரஸ் எல்லாம் ஃபில் பண்ணிடுவோம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அட்ரஸ் எல்லாமே கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு கீழே வந்து சேவ் ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல சேவ் பண்ணிடுங்க. இப்போ சேவ் ஆயிடுச்சு. அவரோட பேரில் வந்து சேவ் ஆயிடுச்சு. ஐயன் வந்து பேக்கில் வந்துடுங்க. இப்போ ஹோம் பட்டனுக்கு வந்துடுங்க. இப்போ நம்ம சேவ் பண்ணதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இமெயில் வழியாக வந்துடும். உங்களுக்கு ஆட்சன்ஸ்லேருந்து வந்திருக்கும். அதை நம்ம வந்து ரெஃப்ரெஷ் பண்ணி பார்த்துடலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஏன்னா ஒரு சில நேரத்தில் தாமதமாக கூட வர வாய்ப்பு இருக்குது. ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேம் இதில் இருந்தால் கூட ஒரு சில இதில் நானுமே பார்த்துருக்கேன். அநேகமாக ஸ்கேம் இதுலேருந்து வராது. ஒரு சில பேருக்கு இந்த இடத்துல வந்தால் வரும். இன்னும் வரல. இப்போ தான் நம்ம சேவ் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வெரிஃபை பண்ண போகிறோம். முதல்ல ஃபஸ்ட்டு நம்ம வெரிஃபை பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஐடென்டி வெரிஃபிகேஷன் தான் பண்ண போகிறோம். இந்த ஐடென்டி வெரிஃபிகேஷன் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுங்க இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நமக்கு பேலன்ஸ் இருக்குது இந்த $22 இதை எனபிள் பண்ணி விட்ருவோம். இப்போ இந்த இடத்துல வெரிஃபிகேஷனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாப்லேயே இந்த நேம் கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம இந்த நேம் கிடையாது, அவரோட நேம் தான் கொடுத்துருக்கோம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இதை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு my account அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு நீங்கள் சிம்பிளாக போகணும் அப்படின்னா உங்களோட ஜிமெயிலுக்கு வந்துடுங்க. ஜிமெயிலேருந்து ரைட் சைடில் ஒரு 9 புள்ளி இருக்கும். அந்த 9 புள்ளியை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அக்கௌண்ட்டுன்னு இருக்கும். அதான் ஃபஸ்ட்டில் இருக்கிறது அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா எப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு எம்ஜின்னு இருக்குது. ஆனால் இந்த இடத்துல நம்ம நேமை சேஞ்ச் பண்ணணும். அப்போ இதில் பர்சனல் இன்ஃபோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடத்துல எம்ஜின்னு இருக்கா, ஜின்னு இருக்குது. இந்த இடத்துல இந்த நேம் இருக்கக்கூடாது, வேறு ஒரு நேம் இருக்கணும். அதனால் இந்த ப்ரொஃபைல் நேமும் இருக்கக்கூடாது. வேறு ஒரு நம்ம நேம் வந்து ஒரிஜினல் நேமும் கொடுத்துடலாம். இப்போ நம்ம அவரோட நேமும் இந்த இடத்துல என்ன ஒரிஜினல் நேமோ அந்த நேமை கொடுத்துருவோம். இப்போ அவரோட நேமை கொடுத்துட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேவ் பண்ணிடலாம். சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம பேக்கில் வந்துருமா? அகைன் வந்து பேக்கில் வந்துருங்க. மை அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடுவீங்க.
இப்போ ஒன் டைம் ரீஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நேம் மாறிடுச்சு. இப்போ இந்த இடத்துல இனிஷியல் கண்டிப்பாக போடணும் அப்படின்னா நீங்கள் தேவைப்பட்டால் கொடுத்துடலாம், இல்லாட்டி அதையுமே ரிமூவ் பண்ணி விட்டுறலாம். உங்களுக்கு எப்படி ஐடி ப்ரூஃபில் இருக்கோ, அதாவது வந்து இங்கே தான் நம்ம முக்கியமான தகவலை பார்க்குறோம். நீங்கள் வெரிஃபை AdSense account பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களோட ஐடி ப்ரூஃபில் நேம் இருக்கும். ஒரு சில பேருக்கு அப்பா பேர் பின்னாடி இருக்கும், உங்கள் பேர் முன்னாடி இருக்கும். அப்படிங்கும்போது என்ன வருதோ அதை அப்படியே கொடுத்துருங்க. அப்படி வரல அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன ஆட்சென்ஸில் கொடுக்குறீங்களோ அதே சேம் my அக்கௌண்ட்லேயும் இருக்கணும். அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஐடி ப்ரூஃபில் என்ன மாதிரி இருக்கோ, அதாவது நம்மளோட சப்ஸ்கிரைபரோட ஐடி ப்ரூஃபில் என்ன மாதிரி இருக்கோ அதை நம்ம இங்கே கொடுத்துட்டோம். இப்போ அகைன் வந்து நமக்கு இமெயில் வந்திருக்கான்னு மறுபடியும் செக் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு கண்டிப்பாக இமெயில் வரும். இமெயில் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நமக்கு இன்னமும் சப்ஸ்கிரைபருக்கு வரல, ஒருவேளை அதையும் டெலிட் பண்ணிட்டாரா அப்படிங்கிறது தெரியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெரிஃபை பண்ணி கொடுத்துருவோம். இப்போ இதில் வெரிஃபை ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே நமக்கு முக்கியமாக இதெல்லாம் இந்த இடத்துல வரும். இப்போ இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க கொடுக்குற இது மாதிரி தான் நம்ம பண்ணணும். இப்போ நேம் வந்து நேம் இஷ்யூ நிறையா வருது. இங்கேயே போட்டிருக்காங்க கவர்மெண்ட்டு சொல்லிட்டு ஃபோட்டோ ஐடியோடு வரணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஸ்டார்ட் கொடுத்துருவோம், வெரிஃபிகேஷன் கொடுத்துருவோம். கொடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே அவங்க நிறையா கொடுத்துருக்காங்க. PAN card, voter ID, driving licence, passport இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் எது உங்களோட ஆவணமோ அதை நீங்கள் தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். என்னை பொறுத்தளவு நீங்கள் பேன் கார்டு அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஓட்டர் ஐடி ஒரு சில பேர் கொடுத்துட்றாங்க. பட் பேன் கார்டு கொடுக்கறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா உங்களுக்கு வந்து டேக்ஸ் வெரிஃபிகேஷனை பேன் கார்டை வச்சு நம்ம ஈஸியாக கிளியர் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா passport, driving licence, voter ID இந்த மூணு கொடுக்குறதுனால தாராளமாக கொடுத்து நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரே அக்கௌண்ட்டில் வந்து ரெண்டு ஐடி வெரிஃபிகேஷன் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து ஓட்டர் ஐடி கொடுத்து நம்ம AdSense வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து மறுபடியும் நமக்கு டேக்ஸி வெரிஃபிகேஷன் பண்ணையில் நம்மளோட பேன் கார்டை கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ ரெண்டு ஆவணங்களாக நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம ஒரே ஆவணமாக பேன் கார்டே கொடுத்துட்டோம் அப்படின்னா அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் பேன் கார்டை என்னை பொறுத்தளவு நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறது முக்கியம், ரொம்ப நல்லது. இப்போ நம்மளோட கஸ்டமரோட பேன் கார்டு எப்படி ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவே ரொம்ப லென்த் ஆயிடுச்சு. சரி, இந்த வீடியோ தொடர்ந்து அந்த வீடியோவும் வரும், நீங்கள் அதையும் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுலேயும் ஒரு சில ஃபஸ்ட்லேருந்தே கொஞ்சம் டீட்டெயிலாம் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன்.